ஐபிஎல் தொடருக்கு பின்னர் இங்கிலாந்தில் இரண்டு மாதம் டெஸ்ட் தொடரில் விளையாட இந்திய அணி செல்ல உள்ளதுடன் அந்த சுற்றுப்பயணம் முடிந்த இரண்டு வாரங்களில் வங்கதேசம் அணிக்கு எதிராக ஒரு நாள் தொடரில் விளையாட உள்ளது. வரும் ஆகஸ்ட் மாதம் இந்திய அணி வங்கதேசத்திற்கு சுற்றுப்பயணம் மேற்கொள்ள உள்ளதுடன் மூன்று போட்டிகள் கொண்ட ஒரு நாள் மற்றும் மூன்று போட்டிகள் கொண்ட டி டுவெண்டி தொடர் என்பவற்றில் விளையாட இருக்கிறது. இந்த தொடரில் பங்கேற்கும் இந்திய அணியில் விராட் கோலி, பும்ரா, ரவீந்திர ஜடேஜா, சுப்மன் கில், யசஸ்வி ஜெய்ஸ்வால், கே எல் ராகுல் ஆகியோருக்கு இடம் வழங்கப்படாது என BCCI தகவல்கள் தெரிவிக்கின்றன. நீண்ட ஐபிஎல் தொடர் மற்றும் இங்கிலாந்து அணிக்கு எதிராக இரண்டு மாதங்கள் கொண்ட டெஸ்ட் தொடர் என நீண்ட கிரிக்கெட் தொடர்களில் இந்திய அணி வீரர்கள் விளையாட உள்ள நிலையில் அவர்களுக்கு ஒரு மாதம் ஓய்வு அளிக்க BCCI தீர்மானம் எடுத்துள்ளது. எனவே அந்த டெஸ்ட் போட்டிகளுக்கு பின்னர் இரண்டு வாரங்களில் ஆரம்பிக்க உள்ள வங்கதேச அணிக்கு எதிரான ஒரு நாள் தொடரில் இளம் வீரர்களை விளையாட வைக்க தீர்மானம் எடுக்கப்பட்டுள்ளது. எனவே டெஸ்ட் அணியில் விளையாட உள்ள விராட் கோலி, ரவீந்திர ஜடேஜா, பும்ரா, சுப்மன் கில், யசஸ்வி ஜெய்ஸ்வால், கே எல் ராகுல் ஆகியோருக்கு ஒரு நாள் தொடரில் ஓய்வு அளிக்கப்பட உள்ளது. இங்கிலாந்து அணிக்கு எதிரான டெஸ்ட் தொடரில் வாய்ப்பு கிடைக்காது என்பதால் வங்கதேச அணிக்கு எதிரான ஒரு நாள் தொடரில் கேப்டன் ரோஹித் சர்மா விளையாடுவார் என தகவல் வெளியாகியிருக்கிறது. தற்போது ரோஹித் சர்மா சர்வதேச டி டுவெண்டி போட்டிகளில் இருந்து மட்டுமே ஓய்வு பெற்றிருக்கிறார். எனினும் டெஸ்ட் போட்டிகளில் இருந்து இதுவரை ஓய்வு பெறவில்லை. இருந்தாலும் அவரது செயற்பாடு டெஸ்ட் போட்டிகளில் மிக மோசமாக உள்ளது. அண்மையில் நடந்த ஆஸ்திரேலிய அணிக்கு எதிரான டெஸ்ட் தொடரில் அவரது சராசரி மிக மோசமான அளவில் இருந்ததுடன் அவருக்கு இந்திய டெஸ்ட் அணியில் வாய்ப்பு கிடைக்காது என்று கூறப்பட்டு வந்தது. வங்கதேச அணிக்கு எதிரான மூன்று போட்டிகள் கொண்ட ஒரு நாள் டெஸ்ட் தொடர் ஆகஸ்ட் பதினேழு, இருபது மற்றும் இருபத்தி மூன்று ஆகிய தேதிகளில் நடைபெறவுள்ளதுடன் மூன்று போட்டிகள் கொண்ட டி டுவெண்டி தொடர் ஆகஸ்ட் இருபத்தி ஆறு, இருபத்தி ஒன்பது மற்றும் முப்பத்தி ஒன்று ஆகிய தேதிகளில் நடைபெற உள்ளமை குறிப்பிடத்தக்கது.
உலக நடப்புகளை உடனுக்குடன் அறிந்திட நியூஸ் டுவெண்ட்டி ஒன் தமிழோடு இணைந்திருங்கள்.